ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
இயற்கை தான் தெய்வம் தான், அதை வணக்கம் செய்ய வேண்டும். நினைச்சோ நினைக்கல அந்த வானிலை இப்போ சொல்லும்போது கூட என்று மழை உண்டு சொல்லுவாங்க. வானிலை பார்க்கும்போது அங்கே மழை இருக்காது, நன்றாக காய் நல்லா செய்யும். என்ன இயற்கை வளத்தை பாரு. அந்த எது சொன்னாலும் கூட பஞ்சாங்கம் சரி விஞ்ஞானம் சரி உள்ள சக்திகள் ஒரு பழைய சித்தர்கள் சொல்கிற மருந்து தான் இப்போ பயன்படுகிறது. விஞ்ஞானத்திற்கு சித்தர்கள் சொல்கிற மருந்து தான் பயன்படுகிறது. எவர் ஒருவனும் தாய் தந்தை வணங்குறனோ அவன் அழுதுவார். உழைப்பால் உயர வேண்டும், உண்மையால் உயர வேண்டும், உண்மையை செயல்பட வேண்டும். omsakthi Parasakthi எல்லாம் உள்ள இறைவன் வணக்கம்.
omsakthi. இந்த இனிய குருநாளில் நம் குரு bangaru Amma நமக்கு அருளிய ஒவ்வொரு நற்பலனையும் எண்ணி பூரிப்படைவோம். கடந்து வந்த பாதையை திரும்பி பார்ப்போம். குருவை போற்றி வணங்குவோம். அன்னையின் arulvakku. கோயில் கருவறையில் உள்ள விக்கிரகத்தை வணங்கி பயனடைவதைப் போல எதிர்காலத்தில் என் பாலகன் படத்தை வைத்து வணங்கி பக்தர்கள் பலன் அடையப் போகிறார்கள். omsakthi. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று விருதுநகர் மாவட்டம் மேலகாந்திநகர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை திருவள்ளூர் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டங்களை சேர்ந்த திருத்தணி மகளிர் மற்றும் மூங்கில் துறைப்பட்டு சு பாலப்பட்டு Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. சக்தி, என் பேரு ராஜலட்சுமி. நான் சிங்கப்பூர்ல இருக்கேன். இது அம்மா கொடுத்த வாழ்க்கை நான் வாழ்ந்துட்டு இருக்கிறது. எங்களோட வாழ்க்கையில எல்லாமே அம்மா மட்டும்தான் சக்தி. நவராத்திரி விழா, நவராத்திரி காப்பு, நவராத்திரி லட்சார்ச்சனை எல்லாம் மிக மிக விசேஷமானது.
நான் சென்னையில இருந்தப்போ எங்க பக்கத்து வீட்டுல இருந்த தம்பதியர்களுக்கு கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட ஏழு வருடங்களா அவங்களுக்கு குழந்தையே இல்லாம இருந்தாங்க. அவங்க பார்க்காத வைத்தியம் இல்ல, போகாத கோவில் இல்ல. என் நானே பார்த்திருக்கேன் அவங்க ஒவ்வொரு டைமும் நிறைய கோயில்களுக்கு போறத. நான் போன வருடம் அவங்கள்ட்ட போய், நீங்க எங்க லட்சார்ச்சனையில கலந்துக்கங்க, அம்மா வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பா குழந்தை கொடுப்பாங்க, உங்க பேரை எழுதி சங்கல்பம் சொல்லலான்னு அவங்கள்ட்ட சொன்னேன். அவங்க நம்பிக்கையே இல்லாம தான் எழுதுனாங்க. எத்தனையோ கோயிலுக்கு போயிருக்கோம், அதுல பத்தோட பதினொன்னு அப்படின்னு தான் எழுதுனாங்க. நான் சொன்னேன் கண்டிப்பா அடுத்த வருடம் உங்களுக்கு கண் அம்மா குழந்தை தருவாங்கன்னு சொன்னேன். சக்தி இந்த ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி அவங்களுக்கு அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கு. போன வருடம் லட்சார்ச்சனை எழுதுனாங்க, இந்த வருடம் அவங்களுக்கு அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கு. இந்த தடவை அவங்களே எனக்கு ஃபோன் போட்டு நவராத்திரியில நான் ஒன்பது லட்சார்ச்சனை எழுதுறேன்னு சொல்லியிருக்காங்க. நான் போன தடவை ஒன்பது எழுத சொன்னேன், ஆனா அவங்களுக்கு மனசு இல்லாம ஒண்ணுதான் எழுதுனாங்க. இந்த தடவை குழந்தை பிறந்த உடனே நீ வருடா வருடம் நான் கண்டிப்பா எழுதுற சக்தின்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணி அவ்வளவு மகிழ்ச்சியான ஒரு விஷயத்த சொன்னாங்க. அம்மாவுக்கு கோடான கோடி நன்றி. அதே மாதிரி என்னோட அக்காவோட நாத்தனார் பொண்ணுக்கு கிட்டத்தட்ட நாற்பது வயது ஆயிட்டும் அவங்களுக்கு கல்யாணம் ஆகாம தள்ளி போயிட்டே இருந்தது. அவங்களும் எத்தனையோ கோயிலுக்கெல்லாம் போனாங்க. ஆனா நாங்க எங்க அம்மாட்ட வாங்க, அம்மாவோட லட்சார்ச்சனையில கலந்துக்கங்க, அம்மாவோட காப்புல கலந்துக்கங்கன்னு சொல்லி அவங்கள்ட்ட போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் நான் சொன்னேன். போன வருடம் அவங்களுக்கு கல்யாணம் ஆகி இந்த வருடம் லாஸ்ட் வீக் லாஸ்ட் வீக் அவங்களுக்கு ரெட்ட குழந்தை அம்மா கொடுத்துருக்காங்க. நாற்பது வயசுங்கிறதையே அம்மா வந்துட்டு நான் சாத்தியமே இல்லை குழந்தை பிறக்கறதுல அப்படிங்கறதெல்லாம் மாற்றி ரெட்ட குழந்தையா கொடுத்து இன்னைக்கு அவங்க அவங்களும் வந்துட்டு மருவத்தூருக்கு நாங்க நெக்ஸ்ட் வீக் போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சக்தி ரொம்ப ரொம்ப அம்மாக்கு எப்படி நன்றி சொல்றதே தெரியல. அம்மாக்கு லாட் ஆஃப் thank you அம்மா. அப்புறம் என்னோட அப்பா என்னோட அப்பாவோட அப்பாவுக்கு சுகர் இருக்கு. அப்பாவோட கால் பெருவிரல்ல, வலது கால் பெருவிரல்ல வந்துட்டு ஏதோ ஒரு சின்ன புண்ணு மாதிரி வந்திருக்கு. அது அப்பா அதை பார்க்காமயே இருந்திருக்காங்க. அது உள்ளேயே இருந்து அவருக்கு கொஞ்சம் சலம் பிடிக்கிற மாதிரி இருந்து கடைசியில டாக்டர்கிட்ட போகும்போது உள்ள சலம் எல்லாம் ஊடுருவி போயிருக்கும், அதனால கிளீன் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்லணும், குணமாகிறது சாத்தியம் இல்லை, அந்த விரலே எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆஹ் நாங்க கிளீன் பண்ணி பாக்குறோம். சர்க்குலேஷன் பிளட் சர்க்குலேஷன் இருந்தா ஏதாவது காலை விரலை எடுக்காம இருக்கிறதுக்கு சாத்தியம் இல்லைன்னா கண்டிப்பா விரலை எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. நாங்க ஒண்ணுமே பண்ணல, நீங்க கிளீன் மட்டும் பண்ணுங்க, எங்க அம்மா எங்களை பாத்துக்குவாங்க, அம்மா காப்பாத்துவாங்கன்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸிங் அப்பா டெய்லி வர சொல்லியிருந்தாங்க. ட்ரெஸ்ஸிங் பண்றதுக்கு ட்ரெஸ்ஸிங் பண்றதுக்கு போறதுக்கு ஒவ்வொரு டைமும் முன்னாடியும் நவராத்திரியோட ஆஹ் கூட்டு எண்ணெய் மட்டும்தான் சக்தி நான் தடவிட்டு இருந்தேன். அப்பாவோட விரலை பார்த்தா அப்படி இருக்கும். அது அவருக்கு தெரியாம அந்த சலம் அவ்வளோ ஊடுருவி போயிருந்தது. ஆனா நடக்கவே முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டாரு. எங்களால வந்துட்டு நான் அடுத்தவங்க நம்பி இருக்கணும்னு அப்படின்னு ரொம்ப ஒரு மாதிரி பயந்துட்டு இருந்தாரு. அம்மா நான் மட்டும் வேண்டி நவராத்திரியில முக்கூட்டெண்ணெய் மட்டும் தடவணும். ஆனா வித்தின் த்ரீ டேஸ்ல டாக்டரே சொன்னாங்க, பிளட் சர்க்குலேஷன் நல்லா இருக்கு, நீங்க கும்பிடுற சாமி தான் உங்களை காப்பாத்துறாங்க, கண்டிப்பா வந்துட்டு ஆம்புடேஷன் பண்ற அளவுக்கு எல்லாம் போகாது, சரி பண்ணிடலாம், பிளட் சர்க்குலேஷன் நல்லா இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு அப்பாவோட கால் நல்லபடியா இருக்கு, அப்பா நல்லா நடக்கிறாங்க அப்படின்னா அம்மா மட்டும்தான் சக்தி காரணம். அம்மா அம்மா இன்னைக்குமே வந்துட்டு நல்லா இருக்கணும். பங்காரமானால் மட்டும்தான் இந்த உலகம் இயங்குது. பங்காரமா வாழ்க, குரு வாழ்க. omsakthi அம்மாவே சரணம் அம்மா.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.